ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் 3வது வார்டு அதிமுக கவுன்சிலர் ஒன்றரை வருடங்களாக தரைப்பாலத்தை சீரமைக்க கோரியும் புதிய சிமெண்ட் சாலை அமைக்க கோரியும் கோரிக்கை மனு வழங்கியும் திமுக பேரூராட்சி தலைவர் பாரபட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியதோடு 17ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் உடனடியாக அடிப்படை வசதி செய்து தர கோரி பேரூராட்சி செயல் அலுவலரிடம் கோரிக்கை மனு வழங்கினார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட 18 வார்டு பகுதியில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். ஆண்டிப்பட்டி பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த பொன் சந்திரகலா சேர்மனாக உள்ளார். இந்த நிலையில் ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு காந்தி நகர் பகுதியில் முறையான கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர கோரியும் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வரும் முக்கிய பாலமாக செயல்பட்டு வரும் தரைப்பாலம் மிகவும் சேதமடைந்து அடிக்கடி விபத்து ஏற்படுவதாகவும் இதனால் இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் வரும் வாகன ஓட்டிகள் அச்சத்துடனே இந்த பாலத்தை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏதேனும் உயிர் பலி ஏற்படுவதற்கு முன் இந்த பாலத்தை சீரமைத்து தர வேண்டும் என்றும், இதுபோல பள்ளி மாணவ மாணவியர்கள் பயன்படுத்தும் சாலை குண்டும் குழியுமாக சேதமடைந்து காணப்படுவதாகவும் அந்த சாலையை உடனடியாக சிமெண்ட் சாலையாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருவதாகவும் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் வரை கோரிக்கை மனு வைத்தும் அதிமுக வார்டு கவுன்சிலர் என்பதால் திமுக பேரூராட்சி தலைவர் மற்றும் பேரூராட்சி நிர்வாகம் பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டியும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேரூராட்சி செயல் அலுவலரிடம் கோரிக்கை மனுவை 3வது வார்டு அதிமுக கவுன்சிலர் பாலமுருகன் வழங்கினார். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி 3வது கவுன்சிலர் பாலமுருகன் பேசுகிறேன். அதாவது கிட்டத்தட்ட பதவியேற்று 3 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகால் வசதி செய்து தரேன்னு சொல்லி ஒரு 15வது நிதிக்குழுவில் வந்து கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 1.5 ஆண்டுகள் ஆகி இந்த பணி முடிக்கவில்லை. இது நிர்வாகியர் கேட்டால் நான் ஏடிட்டு சொல்லியிருக்கேன்றாரு, ஏடியை கேட்டால் நான் ஈவோடு சொல்லியிருக்கேன்றாரு. இப்படி பல முறை சுற்றி விட்டு எந்த வேலையும் நடக்கலை. இதில் வந்து நானும் கிட்டத்தட்ட போராட்டங்கள் பல போராட்டங்கள் பண்ணி அது முடிவுக்கு வரல. ரெண்டாவது அந்த காந்தி நகரில் வந்து பள்ளமேடு ரொம்ப இருக்குன்னு சொல்லி சட்டமன்ற குழுவில் வந்து மனு கொடுத்தோம். அன்றைக்கு அமைச்சர்கள் திமுக அமைச்சர் எல்லாம் வந்தாங்க. இந்த மாதிரி இவங்க மக்களுக்கு ரொம்ப பயன்பாட்டு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, சிறு குழந்தைகள் சைக்கிளில் போனாலும் விழுந்துறாங்க, இதுக்கு வந்து நீங்கள் உத்தரவு போடணும்னு சொல்லி மனுவை கொடுத்தோம். அது கொடுத்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. அதுக்கும் வந்து இது எந்த முடிவும் பண்ண மாட்டாங்க. இந்த எம்எல்ஏட்ட போய் இந்த மாதிரி பாலம் வந்து ரொம்ப இருக்குப்பா, இதை செஞ்சு கொடுங்க, 3 பாலம் வந்து பாம்பத்தில் பாலம் உடஞ்சி போடுன்னு சொல்லி அவர்கிட்ட மனு கொடுத்தோம். அவர் பல முறை வந்து நம்ம செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அவரும் செஞ்சு தர மாட்டார். மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டு இதில் வந்து இந்த பாலத்தில் வந்து நேற்று ஒரு ஆள் கீழே விழுந்து கை ஒடிஞ்சிட்டாரு. இது நிர்வாகத்தில் சொல்லியாச்சு. சொல்லணும்னா நிர்வாகம் வந்து இங்கே சரியான மாதிரி இல்லை. நிர்வாகம் வந்து ரொம்ப வந்து ஆண்டிப்பட்டி பேரூராட்சி மாதிரி ஒரு இந்த நிர்வாகம் சரியா இல்லை. இது வந்து இந்த நிர்வாக உதவி இயக்குநர்கிட்ட கேட்டால் இந்த மாதிரி பொறுங்க சொல்லியிருக்கேன் நான் மீட்டிங் எப்போ கேட்டாலும் மீட்டிங்ன்றாரு. என்ன மீட்டிங் எங்களுக்கு இல்லை. இவர் கேட்டால் நிர்வாக நான் மீட்டிங் போகிறேன்னு போயிறாரு. இந்த பல மனுகள் கொடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரமாட்டேது. இதை வந்து கண்டித்து கண்டிப்பாக வந்து நாங்கள் பெரிய போராட்டம் நடத்த போகிறோம். இதனால் தாங்கள் வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு உடனே கொண்டு வர இந்த பாலமும் இந்த அது வடிகால் வசதி கூட அவர் பலமுறை வந்து அவர் ஜெய் கிட்ட சொல்கிறேன், என்னப்பா அதை செஞ்சு கொடுங்க, நம்ம நிறைய சிறு குழந்தை உள்ளே விழுந்துருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த செஞ்சு தரேன் இந்த நிர்வாக ஈவோடு சொல்கிறேன்னு சொல்லி ஈவோடு சரியாக பதில் சொல்ல மாட்டாரு. இதில் ஒன்று திருப்பி இது வந்து சட்டமன்ற குழுவில் கொடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்கூல் பிள்ளைகள் போக முடியல, செய்ய முடியல, ரொம்ப பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சட்டமன்ற குழு கொடுத்தோம். அப்போ வந்து அமைச்சர் இருந்தாங்க, திரும்ப எம்எல்ஏ இருந்தாங்க, சரி பண்ணிட்டு பரிந்துரை பண்ணி செஞ்சாங்க. அந்த இதுக்கு எந்த மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. இதை கண்டிப்பாக பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் இது நிர்வாக அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக செஞ்சு மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும்போது கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப இதை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.